காதலை கொடுத்து என்ன நிறையவே ஏமாத்திட்டாங்க, பண விஷயத்துல நான் ரொம்ப ஏமாந்து நிக்கிறேன்னு பல உண்மைகளை oviya உடைச்சு பேசியிருக்காங்க. oviya களவாணில அறிமுகமாயிருந்தாலும் அந்த படம் பயங்கர ஹிட் ஆயிருந்தாலும் அவ்வளவு பெரிய வாய்ப்புகள் அந்த படத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு வரல. அதுக்கப்புறம் எந்த படமும் பயங்கரமா ஹிட் ஆகல அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் பிக் பாஸ்க்கு வந்தாங்க. பிக் பாஸ்லயும் காதல் அப்படின்னு பிரச்சனைகள் எல்லாம் வந்துச்சு. ஆனாலும் ரசிகர்கள் நிறைய வரவேற்பு கொடுத்தாங்க. இவங்க இவங்களா இருந்தது எல்லாருக்குமே பிடிச்சது. oviya army எல்லாம் கொண்டாட ஆரம்பிச்சாங்க இவங்களன்னு சொல்லலாம். ஆனா பிக் பாஸ்க்கு அப்புறமும் அவ்வளவு பெரிய வாய்ப்புகள் வரல. இப்ப ரொம்ப சந்தோஷமா அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்காங்க. சமீபத்துல ஒரு பேட்டியில ஒரு உண்மையை உடைச்சு பேசியிருக்காங்க. எனக்கு நிறைய காதல் இருந்துச்சு, நிறைய பேர் காதலிச்சு என்னை ஏமாத்திட்டாங்க, எனக்கு எதுவுமே செட் ஆகல, யாருமே எனக்கு இப்ப இல்ல, பண விஷயத்துல நான் ரொம்ப ரொம்ப ஏமாந்திருக்கேன், பண விஷயத்துல நிறைய பேர் என்னை ஏமாத்தி இருக்காங்க அப்படின்னு oviya வெளிப்படையா பல உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. இவ்வளவு தூரம் வெகுளித்தனமா இருக்கீங்க, உங்களோட வீக்னஸ் அன்பு கொடுத்தா நீங்க ஏமாந்துருவீங்கன்னு தெரிஞ்சுதான் உங்களை எல்லாருமே அன்பு கொடுத்து ஏமாத்துறாங்க, யாரையும் நம்பாதீங்க oviya அப்படின்னு எல்லாம் சொல்லி இப்ப ரசிகர்கள் எல்லாம் அவங்களுக்கு ஆதரவான கருத்துக்களை பதிவிச்சிருக்காங்க.